வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே பையன். நல்ல படிப்பான் அந்த பையன். ரொம்ப அழகா வளர்த்து அவன் படிப்பை முடிச்சப்புறம் நல்ல வேலையில சேர்ந்தான். அன்னைக்கு அவனுடைய சம்பள நாள். சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அவன் தான் வீட்டுக்கு ரொம்ப அவசர அவசரமா ஓடி வந்தான். வந்து தன்னுடைய தாயை பார்த்து, இந்தம்மா என்னுடைய முதல் மாச சம்பளம்னு சந்தோஷமா கொடுத்தான். அதுக்கு அவனுடைய தாய் என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை நாளா உனக்காக உழைச்சார் உன்னுடைய அப்பா, அவர்கிட்ட இந்த சம்பள பணத்தை கொடு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மகன் வந்து, இல்லம்மா உன்கிட்ட தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த தாய்க்கு ரொம்ப கோவம் வந்து பலார்னு ஒரு அறை அரைஞ்சு, இதை நீ கொண்டு போய் கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்பவும் அந்த பையன் வந்து மறுத்துட்டானாம். அதுக்கப்புறம் அந்த தாய் கேட்டாங்களாம், ஏன் இந்த மாதிரி நீ செய்யறேன்னு கேட்டப்ப அந்த பையன் சொன்னானா, எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து அப்பா எனக்கு கை செலவுக்கு பணம் கொடுப்பாருமா, அவருடைய கை வந்து மேலோங்கி இருக்கும், என்னுடைய கை கீழோங்கி இருக்கும், அந்த மாதிரியே நான் பழக்கப்பட்டுட்டேன். இப்போ நான் போய் சம்பளத்தை அவர்கிட்ட கொடுத்தா என்னுடைய கை மேலோங்கி இருக்கும், அவருடைய கை கீழோங்கி இருக்குமா, அது எனக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னானா. இத பக்கத்து அறையில கேட்டுட்டு இருந்த அவனுடைய அப்பா அவ்வளோ ஒரு கண்ணீரோடு சந்தோஷத்தோடு அவனை வந்து அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளுடைய தாய் தந்தை நமக்காக எல்லா விஷயங்களையும் செய்யறாங்க. அந்த மாதிரி செய்கின்ற தாய் தந்தையருக்கு கடைசி காலத்துல நம்ம அவங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யணும். முதல் முக்கியமான விஷயம் மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.